அக்கீதாவை பார்த்துட்டு இருந்தோம். இந்த கொள்கை விளக்கம், இந்த கொள்கையை சரியாக தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அந்த ரெண்டாவது பாகத்தில் அந்த புக்கில் இருந்ததெல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் கூடுதலாக சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த கொள்கை ரீதியில் பல முரண்பாடுகள் இருக்குது, பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது, வழிகட்ட கொள்கை உடையவர்களும் இருக்கிறாங்க. அவங்க எதை தன்னுடைய ஆதாரமாக ஏற்றுக்கிறாங்க, எதை கூற்றை தன்னுடைய வாழ்க்கையில் ஆதாரமாக ஏற்று அந்த கொள்கையை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமாக மதுஹப் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மதுஹப்னா என்ன? மதுஹப் தெரியலையா? உங்களுக்கு தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் என்ன மதுஹப்பு, பாப்பான்னு கூப்பிடுவீங்களா அப்பான்னு கூப்பிடுவீங்களா?
ஆ, இது பாப்பா. ஆ, அப்படிதான்.
மதுஹப்பு அதாவது வாப்பான்னு கூப்பிடுவீங்களா?
அதுக்கு வேறா? பாப்பா.
அப்புறம் என்ன, அத்தா, அத்தான்னு கூப்பிடுவீங்களா?
பாப்பா.
அத்தான்னு கூப்பிட்டா இந்த மதுஹப்பு, பாப்பான்னு கூப்பிட்டா இந்த மதுஹப்பு அப்படின்னு சொல்லிட்டு மதுஹபை பிரித்து வச்சிருக்கிறாங்க.
அப்படியா? சரி.
இப்போ அந்த வாப்பான்னு கூப்பிடுவீங்களா அத்தான்னு கூப்பிடுவீங்களான்னு கேட்டுட்டு தான் இவன் இந்த மதுஹப்பு, இவன் ஷாஃபி, இவன் அனஃபி, இவன் வந்து மாலிக் மதுஹப்பு சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சிருக்கிறாங்க.
அப்படின்னு.
இப்போ இவங்க அந்த மதுஹப்புக்குள்ளேயே நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும்.
ஆமா.
இமாம் ஷாஃபி மதுஹப் பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு தொழுகை முறையை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நெஞ்சு மேலே கை கட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில தொழுகை முறையில சில வேறுபாடுகள், மாற்று கருத்துக்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே ஹனஃபி மதுஹப் எப்படி இருப்பாங்கன்னா வயிற்றுல கட்டுவாங்க. இப்படி சில அவங்களுக்கு தொழுகை முறைகள் மாறுபடும். இப்போ இந்த மாதிரி ஷாஃபி மதுஹப்பு, ஹனஃபி மதுஹப்பு அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஒரு அசர்லாம் 5 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க.
இதுக்கும் மார்க்கத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மதுஹப் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு வழி, ஃபாலோ பண்ற ஒரு வழி. அப்போ நாம எந்த மதுஹப்ல இருக்கணும்? குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு வழியில இருக்கணும். மதுஹப் அப்படின்னா ஒரு செல்லும் வழி, இந்த பாதையில செல்றான், இப்போ ஷாஃபி இமாம் சொன்ன அடிப்படையில் இவன் செல்றான் அப்படின்னு சொல்றதுனால தான் ஷாஃபி மதுஹப், மதுஹபு ஷாஃபி, ஷாஃபி மதுஹப் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்போ தஹப அப்படிங்கிற அந்த வினைச்சொல்லேருந்து வந்து தான் இந்த மதுஹப், அதாவது இஸ்மு மக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செல்லக்கூடிய ஒரு வழி, செல்லக்கூடிய ஒரு பாதை. அப்போ இவன் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவன், ஷாஃபி இமாம் சொன்ன அடிப்படை இவன் செல்லக்கூடியவனாக இருக்கிறான். இவன் வந்து அனஃபி மதுஹபை சார்ந்தவன், அனஃபி மதுஹப் இமாம் சொன்ன அடிப்படை இவன் செல்லக்கூடியவனாக இருக்கிறான். இவன் வந்து அம்பலி, அதாவது அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்களுடைய மதுஹபை சார்ந்தவன், அதான் அம்பலி மதுஹப்னு சொல்லுவாங்க. அஹ்மது அவங்க தொகுத்த அந்த மதுஹபின் அடிப்படையில் செல்லக்கூடியவன்.
இவன் மாலிக் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. இப்போ 4 மதுஹபு தான் தமிழகத்துல மிகவும் மேலான அதிகமாக நபர்களால் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மதுஹபா இருக்கு. அதுல தமிழகத்துல அதிகமாக ஃபாலோ பண்ற மதுஹப்னா ஷாஃபி, ஹனஃபி. எங்க பார்த்தாலும் ஷாஃபி ஹனஃபி தான் இருப்பாங்க. கடல் ஓரத்துல ஷாஃபி இருப்பாங்க, ஊருக்குள்ள ஹனஃபி இருப்பாங்க. இப்போ ஹனஃபி மதுஹபில் என்னன்னா அந்த சில விஷயங்களை மக்ரூ பண்ணி வச்சிருப்பாங்க. மக்ரூனா வெறுக்கத்தக்கது அப்படின்னு. மார்க்கம் இது ஹலால் இது ஹராம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ சில விஷயங்களை வந்து வெறுக்கத்தக்கதுன்னு மதுஹபின் அடிப்படையில் சட்டத்தை சொல்லுவாங்க. அதாவது முள் இல்லாத மீனை திங்கக்கூடாது, இது மக்ரூஹு அப்படிம்பாங்க. பூண்டு திங்கக்கூடாது, இது மக்ரூஹு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி அந்த கடல்ல வாழக்கூடிய முள் இல்லாத மீன்லாம் திங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. பூசணிக்காய் திங்கக்கூடாது சில மதுஹபுல சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சில தடைகளை அவர்களாக போட்டு வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹலாலாக்கிய ஒரு விஷயத்த இவங்க வந்து மக்ரூஹு அப்படின்னு சொல்லி இது வெறுக்கத்தக்கது, சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம் ஆனா இது வெறுக்கத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்கணும். இவங்க என்ன வெறுக்கத்தக்கதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ரசூல்லா வந்து தன்னுடைய மனைவியுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தேனை தனக்கு ஹராமாக்கிறாங்க. நான் இனிமேட்டு தேன் சாப்பிட மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்சார் அலியும் ஆயிஷா அலியும் தங்களுக்கிடையில ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. ரசூல்லா எப்ப பார்த்தாலும் ஜெய்னப் பின் ஜஹ்ஷ் அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறாங்களே, ஏன்னா அவங்க வீட்டுல தேன் இருக்கு, அதை குடிச்சிட்டு ரசூல்லா வருவாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறாங்களே, எப்படியா நம்ம தடுத்து நிறுத்தணும். ஏன்னா ஆயிஷா அலி வயசுல குறைவு, அவங்களுக்கு பொசசிவ்னஸ் அதிகமா இருக்கும். கணவன் என் மேலதான் அக்கறை சாதாரணமா இருக்கும் தானே. ரெண்டாம் கல்யாணம் பண்ண போறேன்னு கணவன் வந்து கேட்டா இல்லை இல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு பிடிவாதமா நிற்பாங்க. ஆனால் மார்க்கை ஹலாலாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வீடே 2000, நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன், பெட்டியை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்கல்ல. அப்ப ரசூல்லா 11 கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ரசூல்லாவுக்கு ஹாசான சட்டம். அப்ப அதுல வந்து சில மனைவிமார்கள் வந்து ரசூல்லா மேல ரொம்ப பொசசிவ்னஸா இருப்பாங்க. அவங்க மற்ற மனைவிட்ட பேசுறதை பார்க்கும்போது கொஞ்சம் பொசசிவ்னஸா இருப்பாங்க. ஆயிஷா ரலிக்கு ரொம்பவே இருக்கும். ரசூல்லா வந்து கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆயிஷா ரலி வந்து ஏன் பல்லுருந்து கிளவியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்பட்டு சொல்லிடுவாங்க. ரசூல்லா ஆயிஷாவை இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு தாட்டி ஒரு மனைவி கூட பேசிட்டு இருக்காங்க ரசூல்லா. ஆயிஷா ரலி சின்ன பிள்ளை தானே, புல்வெளியில போயிட்டு காலை விட்டுட்டு இறைவா ஏதாவது தேலோ ஒரு பாம்போ என்னை கொட்டி இந்த இடத்துல நான் மரணிச்சிடணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு சுட்டி பிள்ளையாகவும் இருந்திருக்கிறாங்க, பொசசிவ்னஸ்ல அதிகமாகவும் இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஜெய்னப் பின் ஜஹ்ஷ் வீட்டுக்கு தான் ரசூல்லா அதிகமா போறாங்க. இப்ப எப்படியா அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா வரும்போது அந்த முள் செடியில அந்த பிசின் வரும்ல, அந்த வாடை வருதுன்னு சொல்லிடுவோம். நீங்க இந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாதான் அந்த வாடை வருது, இப்ப தேனுக்கு பதிலாக அங்க பிசின் தான் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி சொல்லிடுறாங்க. அப்ப ரசூல் அப்படியா, இனிமேட்டு நான் வந்து தேனை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இறைவன் கண்டிச்சு வசனத்தை இறக்குறான். நபியே, அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒரு விஷயத்த உங்களுடைய மனைவிமார்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நீங்க எப்படி ஹராமாக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் கண்டிச்சு வசனத்தை இருக்கிறான். அப்போ ஒரு விஷயம் ஹலால் ஹராம்னா அது அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கணும், இது சாப்பிடணும் இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அப்ப மதுஹபின் அடிப்படையில் பார்க்கும் போகும்போது இது சாப்பிடக்கூடாது, இது மக்ரூஹு, இது தடை செய்யப்பட்டது. குதிரை இறைச்சியை மார்க்கம் ஹலால் ஆக்கியிருக்கு, ஆனா மதுஹபுல குதிரை இறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் கைபர் போர் காலத்துல நாட்டு கழுதனுடைய இறைச்சியை தடை செஞ்சாங்க, குதிரையுடைய இறைச்சியை ஹலால் ஆக்குனாங்க. அது சாப்பிடலாம். தமிழகத்துல நம்ம சாப்பிட்றது இல்லை, அதனால நமக்கு குதிரையா அப்படின்னு இருக்கும். ஆனா அது சாப்பிட்றதா ஹலால் சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்கு. அப்ப ஆனா மதுஹபுடைய சட்டத்தின் அடிப்படையில் குதிரை இறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஹராம் ஆக்கியிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒரு விஷயத்த, அல்லாஹ்வுடைய தூதர் இதை ஹலால்னு சொன்ன ஒரு விஷயத்த இவங்க ஹலால் ஹராம் ஆக்குறாங்க. அப்ப இது வந்து மார்க்கத்தினுடைய சட்டத்துல கை வைப்பதற்கு சமம் தானே. எப்படி யூத கிறிஸ்தவர்கள் வேதத்தை கரத்தால எழுதி இது ஆதாமின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி இவங்க வந்து சில சட்டங்களை எழுதிட்டு மார்க்கம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த மதுஹபை ஃபாலோ பண்றாங்கல்ல,
சவுண்ட் கம்மியா காது கிணிக்கிணின்னு கேக்குது.
ஹலோ, ஓகேவா? இது இப்போ மதுஹபை ஃபாலோ பண்றாங்கல்ல, இவங்க வந்து தனக்குள்ள சொல்லிக்கிற அந்த கருத்து என்னன்னா, இமாம்கள் அவங்க இல்லாம மார்க்கம் நமக்கு வந்துச்சா?
ஆ இப்போ.
அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, பாடுபட்டாங்க, தியாகம் செஞ்சாங்க, ஜெயிலில் இருந்தாங்க, பல இமாம்கள் வந்து சிறை பிடிக்கப்பட்டாங்க. பல தியாகத்திற்கு மத்தியில தான் இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்போ அந்த இமாம்கள் அவங்க சொல்றதை ஏன் ஏற்றுக்க கூடாதுங்கிறீங்களே அப்படின்னு சென்டிமெண்ட்டாக வருவாங்க. இன்னும் நீங்கள் வந்து குர்ஆன் ஹதீஸ் டைரக்டாக விளங்க போனால் உங்கள்கிட்ட கருத்து வேறுபாடு வரும். எனவே கருத்து வேறுபாடு வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ஷாஃபி மத படிப்புல இல்லை ஹனஃபி மத படிப்புல வந்துருங்க, கருத்து வேறுபாடு வராது. இப்போ ஷாஃபினா இவங்களுக்குள்ள என்னன்னா, இப்போ ஷாஃபி மத பின்பற்றுன்னு சொல்லிட்டா அவன் எப்படி வேணாலும் தொழுதுக்கலாம் அந்த பள்ளியில. ஹனஃபி மத பின்பற்றுன்னு சொல்லிட்டா அவன் எப்படி வேணாலும் தொழுதுக்கலாம். அப்போ கருத்து வேறுபாடை நம்ம கலைஞ்சிருவோம், அப்போ மதுஹபுனுடைய அடிப்படையில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுஹபுனுடைய அந்த தாக்கத்தை மக்களுடைய உள்ளத்துல அவங்க புகுத்திட்டாங்க. தமிழகத்துல 80க்கு மேல முன்னாடியெல்லாம் மதுஹபுடைய அந்த வழக்கம் தான் மக்கள்கிட்ட அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இதுதான் சுன்னா, இதுதான் குர்ஆன், இதுதான் மார்க்கம் அப்படின்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லப்பட்டது. அந்த விளைவு தான் இவ்வளவு மாற்றங்கள். அப்போ குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே ஒன்று திரள சொல்றான். அதுல சங்கமிங்க அப்படின்னு தான் சொல்றான். வஅத்தஸிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்க வந்து பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு அதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி இந்த 4 இமாம் வருவாங்க, அவங்கள நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்க, பிடிச்சிக்கிட்டா நீங்க வந்து பிரிவினையே உங்களுக்கு மத்தியில வரவே வராது, பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஆனா அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?